கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள், அப்போது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கடவுளிடம் கேட்பதற்கு நிறைய விண்ணப்பங்கள் நம் கைகளிலே வைத்திருக்கிறோம். எல்லா விண்ணப்பங்களுக்கும் சில நேரம் பதில் கிடைக்காது. சில விண்ணப்பங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். சில விண்ணப்பங்களுக்கு நாம் நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கும். இந்த நாளிலும் கூட நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற வாக்கை பாருங்கள். கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள், அப்பொழுது உங்களுடைய மகிழ்ச்சி நிறைவடையும். அப்படியானால் நாம் ஒரு விண்ணப்பத்திற்காக கடவுளிடம் மன்றாடும் பொழுது, இந்த விண்ணப்பத்தை நான் ஏறெடுக்கிறேன், அது இப்போதைக்கு எனக்கு ஒரு திருப்தியை கொடுத்தால் போதும், இப்போதைக்கு எனக்கு ஒரு நன்மையை கொடுத்தால் போதும் என்றே நாம் அதிகமான தடவை விண்ணப்பிக்கிறோம். அப்படியான விண்ணப்பங்கள் நமக்கு கிடைத்தாலும் கூட கிடைத்த பிறகு சில காலகட்டத்திலேயே அந்த நன்மைகளை நாம் மறந்து விடுகிறோம். ஏனென்றால் அப்பொழுது எடுத்த அந்த விண்ணப்பம் அடுத்த கொஞ்ச நாட்களிலேயே நமக்கு மறந்து போகிறது. நாம் அடுத்த விண்ணப்பத்திற்கு ஓடிவிடுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறையும் நாம் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது நாம் நீண்டகால தேவைகளை மனதில் கொண்டு, இது எனக்கு எப்பொழுதும் சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று மனதில் கொண்டுதான் நாம் விண்ணப்பிக்க வேண்டும். அப்படியாக விண்ணப்பிக்கும் பொழுது, கடவுளே, என்னுடைய விண்ணப்பம் இதுவாக இருக்கிறது, ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல, உமது சித்தத்தின்படி எனக்கு ஆகட்டும் என்று நாம் அந்த விண்ணப்பங்களை தாழ்ச்சியோடு அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் நிச்சயமாகவே அதை நமக்கு கொடுப்பார். அப்படி கொடுக்கிற நன்மைகள் நமக்கு நிச்சயமாகவே ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு சமாதானத்தையும் ஒரு நிறைவையும் கொடுக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை இப்படியாக பல விண்ணப்பங்களை ஏறெடுத்து கடவுளின் பாதத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்று கடவுள் அவர் கொடுத்த வாக்கின்படியாகவே அந்த விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார். உங்களை மகிழ்ச்சியால் நிறைவாக்குவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே அப்பா எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை நாங்கள் நன்கு உணர்ந்து கடவுளின் சித்தத்தின்படியாக எங்கள் விண்ணப்பங்களை உமது பாதத்தில் இன்று ஏறெடுக்கிறோம் சுவாமி. அந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் இன்று முதல் தகப்பன் பதில் கொடுத்து எங்களை சாட்சியாய் நிறுத்த வேண்டும் என்று உமது திருப்பாதங்களிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நமக்கு பயன் தரும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு காரியத்தையும் கடவுளின் பாதத்திலே வைத்து அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நாம் கேட்போம். இன்றே அதற்குரிய பதிலை நிறைவாக்கி கொடுப்பார். ஆமேன். God bless you.